இன்னைக்கு உங்களுக்கு வேண்டி ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு தாங்க விற்பனைக்கு வேண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு தான் விற்பனைக்கு நம்ம கிட்ட வந்திருக்கு. வீடோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்ல ரொம்ப அழகாட்டு பிரம்மாண்டமாட்டு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தாலே தெரியும் எப்படி எவ்வளவு அழகா கட்டியிருக்கிறாங்கன்னு. உங்களுக்கு நேரா வீட்டுக்குள்ள வந்தவுடனே உங்களுக்கு வந்து விசாலமான ஒரு கார் போர்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு இனோவா கார் விடுற அளவுக்கு வந்துட்டு பெரிய ஒரு கார் போர்ச் வந்துட்டு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அது மட்டும் இல்லாம இது ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல கெட்டின ஒரு வீடுங்க. வீட்டுக்கு உள்ள ஏறி வரக்கூடிய ஸ்டெப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட்ல வந்துட்டு அழகா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட நிலையும் நில கதவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேக்குல வந்துட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போட்டிருக்கக்கூடிய ஃப்ளோர் ஃப்ளோர் அனைத்துமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா மார்பனைட்ல உங்களுக்கு வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து நமக்கு ஹால் ஏரியா. ஹால் ஏரியா பாத்தீங்கன்னா இருபதுக்கு பத்து சைஸு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்க ஒரு டிவி யூனிட் ஏரியாவும் அழகாட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே உங்களுக்கு lighting L E D lighting stripping stripping system வந்து போட்டு சின்ன சின்ன எல்இடி லைட்டும் போட்டு அழகாட்டு வந்துட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதாங்க அந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பன்னெண்டு சைஸ். இங்கேயுமே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் வந்து ஒரு வுட் ஒர்க் மாதிரி போட்டு அழகாட்டு டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு பெட்டு வந்து போடக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா அழகாட்டு உங்களுக்கு ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல எப்படி இருக்குமோ, இன்சைட்ல உங்களுக்கு ரூம்ஸ் எப்படி இருக்குமோ அதே மேல பேக் வந்துட்டு உங்களுக்கு டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்சைடே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் கபோர்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்ல போட்டிருக்கக்கூடிய ஃபிட்டிங்ஸுமே உங்களுக்கு பிராண்டட் தான் வந்துட்டு போட்டு போட்டு உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி நேராக வந்தீங்கன்னா இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு யூனிட் ஏரியா மாதிரி சின்ன ஒரு ஏரியா, இங்கே நீங்கள் திங்ஸும் வச்சுக்கலாம். இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வாஷிங் மிஷின் ஏதாவது வாஷிங் மிஷின் ஏதாவது வைக்கணும்னா இதுலையும் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஹால்ல இருந்து டேரெக்டாட்டு ஃப்ரண்ட்ல கொஞ்சம் மூவ் பண்ணி வந்தீங்கன்னா நல்ல ஸ்பேசஸ் ஆட்டு ஒரு டைனிங் ஹால். ஒரு வீட்டுக்கு தேவை டைனிங் ஹாலுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம உட்கார்ந்து சாப்பிடும்போது சாப்பிட்ற ஒரு இடம் அது கொஞ்சம் ஸ்பேசஸா இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் விரும்புவாங்க. அப்படி நல்ல ஒரு ஸ்பேசஸ் ஆட்டு ஒரு டைனிங் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹால் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் பண்றது வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டைனிங் ஹால்ல இருந்து உங்களுக்கு இந்த டோர் திறந்தாலே நல்ல ஒரு ஏர் ஃபெசிலிட்டிஸ் வருது. சுத்தியுமே உங்களுக்கு செட் பேக் தான் விட்டுருக்காங்க. கிச்சனும் பாத்தீங்கன்னா கிச்சன் உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் தான் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏரியா வந்த உடனே உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பேசஸ் ஆட்டு ஒரு லிவிங் ஏரியா வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மேலேயுமே பார்த்தீங்கன்னா அழகாட்டு ஒரு கோன் டைப்ல வந்து டிசைன் போட்ட மாதிரி உங்களுக்கு இது எல்இடி ஸ்ட்ரிப் வச்சு வந்து கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் ரெண்டு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் கொடுத்துருக்காங்க. வாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய செகண்ட் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன் பத்துக்கு பன்னெண்டு வருது. உங்களுக்கு நமக்கு பேக்ல வரக்கூடிய ஒர்க் எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பெட்ரூம்ல. இங்கேயும் வந்துட்டு எல்இடி லேம்ப் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமு, உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் மிரர் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வந்துட்டு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாங்க, மற்றபடி இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கதவும் கதவு மட்டும் தேக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாமே வந்துட்டு மலேசியன் வேண்டில் தாங்க அவங்க உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய தேர்ட் பெட்ரூமுங்க. தேர்ட் பெட்ரூம் வந்து டிசைன் பாருங்க. ஆக்சுவலி பெட்ரூம் வந்து நிறைய பேர் கொஞ்சம் மாடலான டிசைனாக கேட்பாங்க. அந்த மாதிரி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் வந்து அவ்வளவு அழகாட்டு வந்துட்டு ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல பார்த்த போது உங்களுக்கு தெரியும் டிசைன் வேற மாடல் இருக்கும். இங்கேயுமே இந்த ரூமுமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ்ல ரூம் இருக்கு சைஸ். இங்கேயுமே உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. With mirror dressing table with attach bathroom தான். மூணு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதுல வந்துட்டு மெயின் வந்துட்டு என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்துட்டு ஒரு சின்ன ஒரு மினி தேட்டர் மாதிரி ஒரு பால்கனி ஏரியா வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்க இங்க ஒரு சின்ன ப்ரொஜெக்டர் வச்சு ஒரு மினி தேட்டர் மாதிரி ஒரு சீட் பக்கெட் சீட் மாதிரி போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு சீட் போட்டீங்கன்னா அழகாட்டு சரௌண்டிங் தேட்டர் மாதிரி வச்சு அழகாட்டு உங்களுக்கு ஃபேமிலியோட உட்காந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரி ஒரு ரூமு. இந்த வீடு எந்த லொகேஷன்ல அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோணம் கோணம் பாலிடெக்னிக்ல இருந்து கரெக்டாட்டு சொல்ல போனா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்ல தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அதுவுமே உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு வித் பில்டிங்க்கு பிளான் அப்ரூவ்டுமே இருக்கு. இந்த த்ரீ பிஹெச்கே வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல அமைஞ்ச வீட்டுக்கு உங்களுக்கு ஓனர் கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா நைன்டி எயிட் லேக்ஸ் வந்து கேட்கிறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தான். தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்ல வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் கொடுங்க. ஃபர்தர் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. டைரக்டா சைட்டுக்கு வாங்க, விசிட் பண்ணுங்க, வீட்டை பாருங்க. நல்லபடியா பேசி முடிச்சு தரது எங்களோட பொறுப்பு.